வாத்தை பாருங்கள், அப்படியே க்ளோஸ்அப்பில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பா சூப்பராக இருக்குங்க. அண்ணா இதெல்லாம் நாட்டு வாத்தா? எல்லாமே நாட்டு வாத்து. மொத்தம் எத்தனை வாத்துண்ணா இதில் இருக்குது? ஆயிரத்தி அறநூறு வாத்து. வாத்து பொறுத்தவரை தண்ணி இருந்துக்கிட்டே இருக்குண்ணே. ஏன்னா முட்டை என்ன ரேட்டுக்குண்ணே கொடுக்குறிய?
தண்ணி இருக்கணும், தண்ணி இல்லைன்னா வாத்தா. இப்போ மார்ச் இப்போ ஒம்பது
இந்த வாத்துலாம் எதுவும் நோய் அந்த மாதிரிலாம் இருக்குமாண்ணே? அதுக்கு எதுவும் மருந்து அந்த மாதிரி எதுவும் கொடுப்பீங்க? இப்போ தண்ணி இப்போ மழை பெஞ்சிருக்கனால கிடக்கு.
மருந்து வச்சு
இப்போ தண்ணி இல்லாத சீசன்லாம் என்ன பண்ணுவீங்க? எல்லாம் வாத்து எப்படி நீந்தி போகுது பாருங்கள்.
நம்ம தமிழ்நாடு
கரை ஏறுறதுக்கு அண்ணன் விரட்டுறாப்புல. அருமையாக எல்லாம் ஒரு செட்டுக்கு உள்ளே வந்துட்டாப்புல. வாத்தை பாருங்கள், அப்படியே க்ளோஸ்அப்பில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பா சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலு. அப்படி ரெக்கை அப்படி அடிக்கையில் வாவ் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, போதான் ஆண் வாத்து
எல்லா வாத்தையும் குளிச்சுட்டு கரையேறிட்டாங்க.
கரையேற்றாங்க. அங்கிட்டு கொஞ்சம் குளிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. நல்லா ஜவுளுக்கு இங்கே வாங்க, கீழே இந்த சைடு வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஆ செம்மையாக இருக்கு. அது ஸ்ட்ரீட்டாக நீஞ்சி வந்துச்சு, அழகாக இருந்துச்சு.
ஆ இங்கே பாருங்க, நீந்தி போகுது பாருங்க.
அது நீஞ்சியில் பாருங்க, தண்ணியில் நீஞ்சியில் நல்லா இருக்கு. திருப்பி இங்கிட்ட வந்துச்சுன்னா நல்லா இருக்கு. நம்ம சைடு வந்து
அப்படி எப்படி கூட்டம் கூட்டமாக இருக்குது பாருங்க. இந்த இங்கிட்டு கொஞ்சம் வாத்து ஒதுங்கி இருக்காப்புல. செம்மையாக இருக்குங்க. ஆஹா எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க, அற்புதம். அங்கே பாருங்க, தீவுல நிற்கிற மாதிரி இருக்கு.
அங்கேயும் ஜீவனா நிற்கிறாங்க.
இது வந்து ஒரு மினி தீவு.
பார்த்தா தண்ணியில் அனுப்பிடுறோம்.
போங்க போங்க போங்க.
நல்லா குளிச்சுவாங்க.
நல்லா குளிச்சுட்டு ஆரோக்கியமாக நிறைய முட்டையை அண்ணனுக்கு விட்டு கொடுங்க. ஆஹா ஆஹா ஆஹா, ஏகப்பட்ட வாத்துகள். அண்ணா இதெல்லாம் நாட்டு வாத்தா? எல்லாமே நாட்டு வாத்து. ஆண் பெண் எல்லாம் சேர்ந்து கலந்து இருக்கு. தண்ணிக்குள்ளே எப்படி இது பண்ணிக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். மொத்தம் எத்தனை வாத்துண்ணா இதில் இருக்குது? ஆயிரத்தி அறநூறு வாத்து இருக்குது. எல்லாம் இங்கே இது பண்ணி ஏன்னா கறிக்கு கொண்டு போயிருவீங்களோ?
பூரா முட்டைக்கு
முட்டைக்கு தான். இங்கே ஃபார்ம் பக்கத்தில் இருக்கோ? நீங்கள் ஃபார்ம் வச்சுருக்கீங்களோ?
இதுதான் எங்களுக்கு ஃபார்மு.
ஃபார்மே இதுதான். இங்கே வச்சு வளர்த்துட்டு இங்கேருந்து.
இங்கேருந்து முட்டை கேரளா போகும்.
இல்லைண்ணே, முட்டையெல்லாம் எங்கே விடும்?
இதில் வைக்கும் நைட்டில் நைட்டில்
இப்படி தான் விடுமா? சரி சரி. இப்போ இப்போ முட்டை விட்டால் உங்களுக்கு எப்படி கண்டுபிடிப்பியா?
முட்டையெல்லாம் முட்டை வைக்கும்.
இப்போ விடாது, நைட்டு தான் விடும். சரி சரி. காலைல வந்து உங்கள்கிட்ட முட்டை வாங்கலாமா?
ஆ காலைல தான்.
சரி சரி. ஆனால் இங்கே ரெகுலராக இங்கே இருப்பிய?
ஆ
ஓகேண்ணா ஓகே. வாத்து வந்து கறி கிடையாது, அப்போ முட்டை மட்டும் தான் நீங்கள்.
முட்டைக்கு மட்டும் கொடுப்போம்.
இப்போ அந்த செட்டு அடிக்கிறீங்களண்ணா, இங்கே இது ஃபுல்லாக அடைச்சிட்டு இப்போ இந்த தண்ணியில் நிற்கல, அதுக்கப்புறம் இங்கே இந்த சைடு வந்துருமோ? முட்டை என்ன ரேட்டுக்குண்ணா கொடுக்குறியா?
இப்போ மார்க்கெட் ஒம்பது ஐம்பது போகும்.
மார்க்கெட்டில் ஒம்பது ரூபா ஐம்பது. இப்போ ஹோல்சேலு ரீட்டைல் அந்த மாதிரி ரெண்டு கணக்கு இருக்குல்ல, அந்த இது ஹோல்சேலுண்டா லோக்கலில் கொடுத்தா பத்து ரூபாய்க்கு கொடுக்குறியா?
இது நம்ம லோ லோக்கலில் கொடுத்தா பத்து ரூபாய்க்கு கொடுப்போம்.
ஏ
இப்போ எங்களுக்கு ஹோல்சேல் மார்க்கெட் இருக்குது வேணாம்,
ஹோல்சேலுக்கு நீங்கள் மொத்தமாக அனுப்புறது ஒம்பது ரூபா ஐம்பது, அது அந்த இதுக்கு தகுந்த மாதிரி கவுண்டுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துக்குறீங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி போகும். ஆமாம்,
இதில் இந்த வாத்து பராமரிப்புலாம் எந்த மாதிரிண்ணா உங்களுக்கு கஷ்டமாக இருக்காதா? இல்லை வாழ்க்கையே கஷ்டம்தான்.
கஷ்டம் தான், வாழ்க்கையே கஷ்டம் தான். வாழ்க்கையே கஷ்டமாக இருக்க
கஷ்டம்னு பார்த்தா எதுவும் பண்ண முடியாதுங்கிறிய,
கஷ்டம்னு பார்த்தோம்னா தொழில் பண்ண முடியுமா?
தொழில் பண்ண முடியாது. இந்த வாத்துலாம் எதுவும் நோய் அந்த மாதிரிலாம் இருக்குமாண்ணே? அதுக்கு எதுவும் மருந்து அந்த மாதிரி எதுவும் கொடுப்பீங்களா?
ம மருந்து ஊசி இருக்கும்.
மருந்து வச்சு நீங்கள் டாக்டர்கிட்ட இது பண்ணுவீங்களா, இல்லாட்டி உங்களுக்கே தெரியுமா?
இந்த மருந்து நம்ம டாக்டர் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க, இல்லைன்னா நாங்களே ஊசி போடுவோம்.
நீங்களே இது பண்ணி சரி பண்ணிடுவீங்க.
ஆ நம்மளே ஊசி போடுவோம் எல்லாத்துக்கும்.
இப்போ தண்ணி இப்போ மழை பெஞ்சிருக்கனால கிடக்கு, இப்போ தண்ணி இல்லாத சீசனில் என்ன பண்ணுவீங்க?
நம்ம தமிழ்நாடு மட்டும் கிடையாது, கேரளா, கர்நாடகா மூணு ஸ்டேட்டு உள்ள வரோம்.
ஆ மூணு ஸ்டேட்டுக்கு அப்படியே ரவுண்ட்ஸில் தான் இருப்பிய.
ரவுண்ட்ஸில் இருப்போம்.
இப்போ நம்ம ஏரியாவில் வந்து இருக்கு. Okay okay. இப்போ ஒன்லி முட்டையை மட்டும் எடுத்து முட்டை சேல்ஸ் பண்ணுவியா? இது குஞ்சுக்கு வைப்பியா அந்த மாதிரி எதுவும் கணக்கு இருக்கா?
குஞ்சுக்கு அடை மிஷின் இருக்கு.
அடை மிஷின் இருக்குது,
அடை மிஷினில் ஏற்றி குஞ்சு இறக்கிடுவோம்.
குஞ்சு அதை இது பண்ணிக்கிறீங்க. சரி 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 சரி. இப்போ நைட்டையும் இங்கே தூங்கிக்கிறீங்களோ?
நைட் அப்புறம் அந்த ஓரத்துல படுத்து நம்ம பொருளை போட்ட பொருள் வச்சுருந்தோம்னா அந்த பொருள் பக்கத்துலேயும் படுத்துருவோம்.
ஓரத்தில். ஆமாம் ஆமாம். எத்தனை பேர்ண்ணா வந்திருக்கீங்க?
நான் ஒய்ஃபு, எங்கள் அண்ணன், அவரு எங்கள் அண்ணன் மையன், பூரா எங்கள் குடும்பம் தான், மொத்த குடும்பம் வந்து சொந்த பந்தம் தான்.
ஆ சரி சரி சரி. எல்லாம் மெயின்டைன் பண்ணி இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆ
இப்போ எதுவும் கரண்ட்டில் முட்டை எதுவும் வச்சுருக்கீங்களோ?
இப்போ இல்லைப்பா, நாளைக்கு இன்னைக்கு வாத்து வந்துருக்கு.
நாளைக்கு தெரியா? சரி சரி. இப்போ தான் வாத்து வந்திருக்கு. நல்லா செட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
எயிட்டி செவன் இருக்குங்க.
ஆமாம் ஆமாம். எல்லாம் நான் இப்போ
இந்த இந்த கல்லப்புறம்
ஆனால் இப்போ வாத்தை மேய்ச்சிக்கிட்டே அப்படியே கொண்டு வந்துருவீங்களோ? இல்லை வண்டி தானா?
வண்டி வண்டி இருக்கு, வண்டியில்
வண்டியில் தான் கொண்டு வருவீங்க. சரி சரி சரி.
இங்கே முகாம் போடுறீங்களண்ணே? நம்ம இந்த இடத்துல எத்தனை நாள் இருப்பிய? குறைஞ்சபட்சம் பதினஞ்சு நாள் இருப்பிய.
இன்னும் பதினஞ்சு நாள் இருக்கும்.
இப்போ நம்ம தொண்டியில் உள்ள சுற்று வட்டார ஆட்கள் வந்தால் முட்டை கேட்டால் கொடுப்பீங்களா?
யாரும் முட்டை கிட்ட வந்து பத்து ரூபா முட்டை
பத்து ரூபா முட்டை. சரிண்ணே சரிண்ணே. ம் வாத்து கேட்டால் கொடுக்க சான்ஸ் இல்லை ஏண்ணே?
வாத்து கொடுங்க.
வாத்து கொடுக்க மாட்டேன்.
இது எல்லாமே முட்டை ஒரு ஸ்டேஜ் தானே இது எல்லாம் முட்டை விடுறத பார்த்தேன்.
ஆ
அண்ணா இதில் ஆண் வாத்து பெண் வாத்து எப்படின்னு பார்ப்பிய?
ஆண்
அது எனக்கு தெரியும், நான் சொல்லுவா.
மயில் அந்த மயில் மாதிரி அதை ஒத்தி அடைச்சிருப்பாங்க.
என்னண்ணே?
அதுக்கெல்லாம் ஒத்தி அடிக்குது பாருங்க, அதே ஆண் வாத்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த கழுத்து
அதெல்லாம் மண்டையில் கருப்பா மயில் மாதிரி இருக்குல்ல, அதே தான்
ஆ
மயில் மாதிரி உள்ளது.
ஆண் வாத்து. அந்த பியூரா உள்ளதெல்லாம் பொண்ணு வாத்து.
Okay okay.
அது மட்டும் எனக்கு தெரியும்.
இப்போ இந்த வாத்து இருக்குல்லண்ணே, ஆண் வாத்தை விட பெண் வாத்து தான் அதிகமாக இருக்குமோ?
ஆண் வாத்து அதிகமாக வச்சுக்கிற மாட்டோம்.
வச்சிருக்க மாட்டேன், பொன் வாத்து தான் அதிகமாக இருக்கும்.
ஒரு வாத்து
ஒரு இத்தனை பெண் வாத்துக்கு ஒரு ஆண் வாத்துன்னு எதுவும் கணக்கு இருக்கோ?
நூற்றுக்கு மூணு வாத்து,
நூற்றுக்கு மூணு ஆண் வாத்து தான்.
அதுவே தேவையில்லை.
அதுவே தேவையில்லைங்கிறிய.
அது
இதுக்கு வேறு எதுவும் தீவனம் கொடுப்பீங்களாண்ணே?
மேவு இல்லைன்னா அரிசி கொடுத்தாங்களே, அரிசி சோளம் எல்லாமே கொடுக்கணும்.
அரிசி அரிசி சோளம் அந்த மாதிரி. இது மேய்ச்சல் இருந்தால் தேவையில்லை, அதுவே இது பண்ணி இது பண்ணிக்கிறோம். இதுக்கு பராமரிப்பு செலவு அப்படின்னு அதிகமாக எதுவும் வருமாண்ணே? இது இப்போ நார்மலாக ஒரு இந்த மாதிரி வாத்து பண்ண வைக்கிறாங்க, அந்த மாதிரி வைக்கிறவங்களுக்கு
பராமரிப்பு செலவு உண்டு. அரிசி இது வந்து போட்டு நம்ம இது செலவு அதிகமாயிடும்.
செலவு அதிகமாயிரும். இந்த மாதிரி நம்ம ரொட்டேஷனில் இருக்கிறனால அந்த இது இதாக இல்லை.
அறுப்பு எங்கெங்கே போகிறோமோ செலவு கம்மி.
ஆ ஆ
வீட்டில் வச்சு பராமரிப்புன்னு வச்சு நம்ம வீட்டில் வச்சு பார்த்தோம்னா செலவு கம்மி.
பராமரிப்புன்னு பண்ணால். உங்கள் பேர் என்னண்ணே?
என் பேர் ராஜாபுரம்.
ராஜா.
அந்த வாத்து எவ்வளோ முட்டை விடு ஒரு வாத்து?
மேய்ச்சலை பொறுத்து இருக்குப்பா, மேய்ச்சலை பொறுத்து இருக்கு.
ஆ
மேய்ச்சல் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மேய்ச்சல் விடுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ முட்டை.
மேய்ச்சல் அது நல்லா சாப்பி சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி முட்டை விடுங்கிறாப்புல. செட்டு பரதா அடைச்சிட்டாங்க. அப்படியே இன்றைக்கி நைட்டு இங்கே தான் தங்குவாப்புல, பார்த்துக்கிறங்க. இங்கே நிற்கிது. இப்போ நம்ம கார்த்தி வந்து இந்த சைடு பார்த்துருக்காப்புல, ரோட்டுக்கு ஆப்போசிட்டில். இந்த ஆப்போசிட்டில் நிறைய வாத்து இருக்குன்னு சொல்லியிருக்காப்புல.
திருமலா
ஆ போயிடும்
ராஜா வாங்கடா டே, வண்டி வருதா வியாபாரம் டே.
இந்த வா வா வா.
ஆ அதான்.
ஆஹா, இங்கிட்ட ஒரு உகமான வாத்துல நிற்கிது. போது பாருங்க, சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரிலாம் பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. அங்கே பாருங்க, அந்த தண்ணியில் எப்படி போகுதுன்னு தெரியுதா? வேறு லெவலுங்க. கூட்டம் கூட்டமாக மேயும் வாத்துக்கள்.
விட்டு ஓஞ்ச பிறகு தான் நீங்கள் வந்து சேல்ஸுக்கு அனுப்பிடுவீங்களோ, அப்படி தானே?
அதுக்கு ஒரு டயர் இருக்கும்.
டயருக்கு.
இந்த சைடு நிற்கிறது வந்து கேரளா வாத்தானே?
ஆமாம், இது கேரளா வந்து அது ஆந்திரா.
அந்த சைடு உள்ளது ஆந்திரா வாத்து.
பார்வை அது இதில் வித்தியாசம் தெரியல.
சின்னதாக இருக்குது, இது கொஞ்சம் பெருசாக இருக்குது.
சவுண்டு வர்றாப்புல.
அண்ணன் வாத்தையெல்லாம் இங்கிட்டு ஒரு சேர விரட்டுறாப்புல. இங்கே பாருங்க, அப்படியே எப்படி செம்மையாக இருக்கா? சூப்பராக இருக்குங்க. ஆஹா, எல்லாம் நீந்தி போகிறத மட்டும் பாருங்க, வேறு லெவலில் இருக்குது. ஓடு ஓடு ஓடு, எல்லாம் ஓடு. ஐயா உங்கள் பேர் என்னய்யா?
துறப்பாண்டி.
துரைப்பாண்டி. எந்த ஊருண்ணா நீங்கள்?
பூவந்தி.
பூவந்தி தானா? நம்ம மதுரை பக்கத்தில் இருக்க அந்த பூவந்தி தானே? ஆ, எல்லாம் வாத்து எப்படி நீந்தி போகுது பாருங்க. கரை ஏறுறதுக்கு அண்ணன் விரட்டுறாப்புல.
தெரியல, அவன்கிட்ட கேளுங்க.
அண்ணன் அப்படியே தண்ணியில் இறங்கி எப்படி விரட்டுறாங்கன்னு மட்டும் பாருங்க. அப்படியே தண்ணியில் இறங்கி இந்த உழைப்புக்கு தான் அந்த முட்டையை கொடுக்குற ஊதியம். எல்லாம் பாதிக்கு மேலே அதுக்கு மேலே ஏறிடுச்சு. செட்டுக்கு எப்படி வருது பாருங்க. ஆஹா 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 ஆஹா, சூப்பருங்க.
வா வா, நீ அந்த வாத்து வரும்.
போங்க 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 போங்க. அருமையாக எல்லாம் ஒரு செட்டுக்கு உள்ளே வந்துட்டாப்புல. ஆஹா ஆஹா, அப்படி பார்க்க எப்படி இருக்கு பாருங்க. ஒரு சேர அப்படியே
அடைச்சிடு, கூண்டிவிடாத.
எல்லாம் வாத்து தலையாக இருக்கா? சூப்பர். அண்ணன் மூடுறாப்புல. செட்டு இன்னைக்கு நைட்டு க்ளோஸ். முடிஞ்சு.